திருவண்ணாமலை மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டையை கலெக்டர் வழங்கினார். திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டையை புதிதாக பெறுவதற்கும் புதுப்பித்துக் கொள்வதற்கும் நேரடியாக விண்ணப்பித்தனர். அப்போது இதற்காக நியமிக்கப்பட்டுள்ள டாக்டர்கள் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு பரிசோதனை செய்யப்பட்டது. இந்த முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது மாற்றுத்திறனாளியிடம் நேரடியாக மனுக்களை பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து அடையாள அட்டை கோரி விண்ணப்பித்த மாற்றுத்திறனாளிகள் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அடையாள அட்டையை வழங்கினார். மேலும் இந்த முகாமில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மதிய உணவை கலெக்டர் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அலுவலர் சரவணகுமார் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.